விமான பயணிகளை வழியனுப்பவும் வரவேற்கவும் வரும் பொதுமக்களுக்கு என்ன அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன என மதுரை உயர்நீதிமன்ற கிளை கேள்வி எழுப்பியுள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையத்தில் பயணிகளை வழியனுப்ப மற்றும் வரவேற்க காத்திருக்கும் பகுதிகளில் குடிநீர், கழிப்பறை, உணவு வசதிகள் இல்லை என தெரிவித்திருந்தார். மேலும் விமான நிலையத்தின் வருகை, புறப்பாடு பகுதிகளில் பயணிகள் அல்லாதவர்கள் அனுமதிக்கப்படும் நிலையில் அங்கும் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை எனவும், இது தொடர்பாக விமானத்துறை அதிகாரிகளுக்கு புகார் அனுப்பியும் உரிய நடவடிக்கை இல்லை எனவும் கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. விமான நிலைய அதிகாரி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர் விமானத்தில் பயணிக்கவில்லை, வழியனுப்புவதற்காகவே வந்தார் என தெரிவித்தார். அப்போது நீதிபதிகள் பயணிப்பவர்கள் மட்டும் மனிதர்கள் அல்ல, வழியனுப்ப வருபவர்களும் மனிதர்கள்தான் எனவும் அவர்களுக்கும் கழிப்பிட வசதி செய்து தருவதே மனிதநேயமாக இருக்கும் எனவும் தெரிவித்தனர். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் கழிவறை அமைக்கும் பணிகள் எப்போது நிறைவடையும் என்பது குறித்து பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.